பிரச்சனை வரும்போது தான் நாம் இயல்பு நிலையை விடுத்து புதிதாக சிந்திக்க ஆரம்பிப்போம். எப்போதும் சமநிலையில் இருந்தால் நம் முன்னேற்றம் தடைபட வாய்ப்புண்டு. வாழ்வில் உள்ள ஏற்ற இறக்கம் தான் நம்மை முன்னோக்கி செல்ல உதவும். இங்கு உள்ள அனைவரும் நல்லவர்களும் இல்லை, அதே சமயம் கெட்டவர்களும் இல்லை. ஏதோ ஒரு சூழ்நிலையில் நாமெடுக்கும் முடிவு தான் நம்மை நல்லவர்களாகவோ கெட்டவர்களாகவோ காண்பிக்கிறது. சில கடுமையான சூழ்நிலைகள் வரும்போது அதில் ஏதாவதொரு அனுபவமும் அந்த சூழ்நிலைக்கான தீர்வும் நம்மால் பெற முடியும். பிரச்சனைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்காமல் தீர்வுகளுக்கும் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதற்கும் அதிக முக்கியத்துவம் கொடுங்கள்.